ஹாய், ஹலோ, வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, நேற்று அதான் நிஃப்டியில் சொன்னோம்ல, அதாவது மேலே பிரேக் அவுட் ஆச்சுன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் தான் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா, அதே மாதிரி தான் சேம் கான்செப்டில் தான் இன்றைக்கி ஓப்பன் ஆகிருக்காங்க மார்க்கெட்டு. nifty 50 போவோம். வியூ சார்ட் கொடுத்து டைரக்ஷன் கொடுத்துட்டு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எஸ்டர்டே சொன்ன மாதிரி தான் அதான் இருக்கு பாருங்கள். எஸ்டர்டே சொல்லியிருந்தேன்னா உங்ககிட்ட, இன்றைக்கி எப்படியும் சார்ட் மேலே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிருக்காங்களா? அதாவது ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து ரெட் கேண்டில் தான் மேலே, அதாவது ஓப்பன் ஆகிட்டு க்ளோஸ் ஆகிருக்காங்க. செகண்ட் ஒன் ரெட் கேண்டில் வந்திருக்கு பாருங்கள். ரெட் கேண்டில் கீழே விக்கே வைக்காமல் வந்திருக்கு. அப்போது கண்டிப்பாக மேலே தான் போகும். அந்த ஒரு ப்ரெடிக்ஷன் தான். ஓகே, நான் என்ன சொன்னேன் நேற்று, ப்ரீவியஸ் லோ ப்ரீவியஸ் ஹை, அதாவது ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்னஸ் வச்சு நம்ம எப்படி ட்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நேற்று சொன்னேன்னா, அதே தான், அதே ஃபாலோ பண்ணோம்னாலே போதும். நம்ம ஆல்மோஸ்ட் 75% வந்து நம்ம ட்ரேடை வந்து ஓரளவுக்கு கற்றுக்கலாம். ஓகே, இந்த கான்செப்டில் தான் நம்ம ஃபஸ்ட் எடுத்து ஸ்டார்ட் பண்ணணும். நானும் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதாங்க nifty 50யோட நம்ம ப்ரீவியஸ் டே ப்ரீவியஸ் ஹை, அதாவது ப்ரீவியஸ் டேவோட ஹை அண்ட் லோ வச்சு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல போகிறோம். ஓகேவா? எக்ஸாக்ட் வேல்யூ, அதாவது எக்ஸாக்ட்டும் சொல்ல முடியாது, நம்ம ப்ரெடிக்ஷன் தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, லைன் ஹரிசான்டல் லைன் set பண்ணிக்கலாம். அதாவது ப்ரீவியஸ் டே ஹைன்னு பார்த்தீங்கன்னா 25594, அதாங்க ப்ரீவியஸ் ஹை. ப்ரீவியஸ் லோன் பார்த்தோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் லோன் பார்த்தோன்னா 25475. இதில் வந்து நமக்கு வந்து நாளைக்கு டுமாரோ நாளைக்கான மார்க்கெட் வந்து சப்போஸ் இங்கேருந்து ஓப்பன் ஆகுது, இங்கே ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுது அப்படின்னா, அதாவது ப்ரீவியஸ் ஹையை விட்டு ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக மார்க்கெட் மேலே தான் போகும். அதே மாதிரி ப்ரீவியஸ் லோவை விட்டு இந்த மார்க்கெட் வந்து இங்கே ஓப்பன் ஆகி இங்கே க்ளோஸ் ஆகி திரும்ப ஓப்பன் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக மார்க்கெட் டவுனில் தான் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் 70% சான்சஸ் இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், சிக்னல் தர்றாங்க, அதனால் அங்கே போய் செல்கிறேன், காசு கொடுக்குறாங்க, அங்கே போய் ஜாயின் பண்ணுறேன். ஓகே, உங்களுக்கு ட்ரஸ்டபுளாக இருந்துச்சுன்னா நீங்கள் போங்க, தப்பு இல்லை. பட் ஆனால் ஸ்கேம் நிறையா நடந்துகிட்ருக்கு, அதில் மாட்டிக்காதீங்க. எவ்வளவோ ஸ்கேம் நடந்துகிட்ருக்கு. அவங்க பார்த்து நடந்துக்கோங்க. அந்த ஸ்கேமில் மாட்டிக்காதீங்க. ஏன்னா நிறையா பேர் மாட்டியிருக்காங்க. அதாவது 1 லட்சம் 2 லட்சம் லாஸ் பண்ணிட்டேன் இவங்களை நம்பி, 5000 கட்டினேன், கிளாஸ் கொடுத்தாங்க, பட் ஆனால் ஒழுங்காக சொல்லலை, சொல்லித்தரல அப்படின்லாம் நிறையா பேர் இருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் போய் செக் பண்ணிங்கனாலே ஓரளவுக்கு நம்மளால் லேர்ன் பண்ண முடிஞ்ச அளவுக்கு லேர்ன் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளை மாதிரி ஃப்ரீயாக சொல்லித்தரவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. Okay, thank you so much. இதே மாதிரி ஒரு சாப்டர் நாளைக்கு பார்க்கலாம். அதாவது இண்டிகேட்டரை பற்றி நாளைக்கு சொல்லித்தரேன்னு சொல்லியிருந்தேன். அதாவது நம்மளோட ஓகே, நான் அதை பற்றி நான் இன்னொரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இண்டிகேட்டர்ஸ் பற்றி நான் போடுறேன். அதேமாதிரி எப்போவுமே nifty 50, அதாவது இன்ட்ராடே பண்ணுறவங்க அந்த 5 minutes, 3 minutes, 50 minutes அந்த மாதிரி சார்ட்டை யூஸ் பண்ணி, அந்த மாதிரி டைம் ஃப்ரேமை யூஸ் பண்ணி பண்ணுங்கள். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அதிக நேரம் வச்சு ட்ரேட் பண்ணுறவங்க அதிக ப்ராஃபிட் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் அந்த மாதிரி தான் கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி தான் எனக்கும் சொல்லிக் கொடுத்தாரு ஒருத்தர். அதே தான் அவங்களுக்கும் சொல்கிறேன். அதிக டைம் வச்சு யார் வெயிட் பண்ணி அதை எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் அதிகமாக தான் வரும். கம்மியான டைம்னால் ரிஸ்க் அதிகமாக இருக்கும், அதிகமான டைம்னால் கம்மியான ரிஸ்க்காக இருக்கும். நீங்கள் எடுத்தோடனே 5000 10,000 அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஸ்டார்ட் பண்ணுங்கள், நம்ம இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ட்ரஸ்டபுளாக இருந்துச்சு அப்படின்னா நம்பிக்கையாக அது பின்னாடியே போங்க, பிரச்சனை இல்லை. ஓகே, ட்ரஸ்டபுள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அது போகவே வேணாம், பாதியிலே கட் பண்ணி வெளில வந்துடலாம். Okay, thank you. இதே மாதிரி நாளைக்கும் ப்ராஃபிட் எடுப்போம், கண்டிப்பாக எடுப்போம், நம்பிக்கை இருக்குது.